ஏன் அப்படியே வந்து காலையில் vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி கிளைமேட் தரமாக இருக்குது. ஆ அதுவும் பின்னாடி இப்போ கூட ஓகே, நைட்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு மாதிரி அமைதியாக நிம்மதியாக எல்லாமாவும் இருக்குது. ஆனால் எனக்கு என்ன கடுப்புனா, இப்போ திரும்பி கிளம்பி போய் நம்ம அங்கே சென்னையில் சமாளிக்கிறோம்ல, அதுதான் கடுப்பு. ஆனால் சாப்பாடு மட்டும் எனக்கு இங்கே வந்து ஒழுங்காகவே கிடைக்கல. மதியானம் எதுவுமே கிடைக்காம மேகி சாப்பிட்டோமா. அப்புறம் நைட்டு நைட்டு வந்து சரி ஓகே, ஆல்ரெடி நமக்கு இதுவாக வயிறு இதுவாயிடுச்சு, நேற்று நைட்டு ஆயிடுச்சு, அது வேறு பட்சம். ஆனால் வந்து சரி ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக சிக்கன் ரைஸு இந்த மாதிரி எதுவும் சிக்கன்லாம் வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணிட்டு போய் சப்பாத்தி வாங்கிட்டு வந்தேன். மூணு சப்பாத்தி மூணு சப்பாத்தி எழுபத்தஞ்சு ரூபாமா. எடக்கா அடப்பாய்களா, இன்னும் இருபத்தஞ்சு ரூபா போட்டேன்னா சிக்கன் ரைஸே வாங்கி தின்றுவேனே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டா வாயில வைக்க முடியலையே. குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ மேகி இருக்குல்ல, எல்லோ மேகியில் வந்து நீங்கள் மேகி செஞ்சீங்கன்னா அதில் ஒரு சூப் வரும்ல, அதை சப்பாத்திக்கு தொட்டு தின்னீங்கன்னா எந்த லெவலில் இருக்குமோ அந்த லெவலில் தான் இருந்துச்சு குழம்பு. ஆனால் அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை எப்பா. சரி ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. என்னடா பிரேக்கப் கதை என்னாச்சு அப்படின்னா, அதெல்லாம் வந்து இந்த சுச்சுவேஷனுக்கு அதெல்லாம் தோண மாட்டேங்குதுங்க. எப்படி சொல்கிறது, அப்படியே ரசிச்சுக்கிட்டே அப்படி இது பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் தோணுது. நடுவில் நடுவில் அப்படியே ஒரு ஃபீல் வரும், ஆ ஓகே அப்படின்ட்டு அந்த மாதிரி. இப்போ வந்து டைம் வந்து ஆறு நாற்பதாவது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கிளம்புவோம். சீக்கிரம் கிளம்பி போயிட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம பேக் எடுத்துகிட்டு கிளம்புறது கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த பக்கம் ஒரு பிளேஸ் இருக்குன்னா போய் அதை எடுத்துகிட்டு வந்துட்டு கீழே இறங்குற வழியிலேயே நிறைய ஸ்பாட்ஸ் நம்ம விட்டுட்டு தான் வந்தோம், அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போகலாம். ஓகே சரி ஓகே, நம்ம வண்டி எடுத்துகிட்டு போகலாமா?
நம்ம வந்து nillamudi viewpoint போய் என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். ஐயோ, ஷூ உள்ள வச்சு போட்டுட்டேன். என்ன அளவுக்கு கோளாறாக எவனும் இருக்க முடியாது. அப்பாடி, ரொம்ப ஆனால் என்ன ஃபோர் ஜி தான் கிடைக்கிது. நைட்லாம் ரீல்ஸ் பார்க்குறேன்ற பேரில் ஃபோர் ஜி தான் கிடைக்கிது, ரீல்ஸே பார்க்க தோண மாட்டேங்குது. ஆமாம், சீக்கிரம் நெட்டு காலி ஆயிடுச்சுன்னா வண்டி வந்து நம்ம அங்கே நிப்பாட்டியிருந்தோமா, அதை எடுத்து உள்ளே நிப்பாட்டாங்க. ஐயோ வண்டி எங்கடா அப்படின்ட்டு நினச்சேன். கடைசியாக பார்த்தா நம்ம தலைவனை மட்டும் தனியாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஓ my God, இப்போ இந்த வண்டி எடுத்தால் தான் இவனை எடுக்க முடியுமா? ஒம்பது மணிக்கு தான் அது ஓப்பன் ஆகும்னு போட்டிருக்கு. ஆனால் நம்ம போகிறதுக்கே எட்டு நாற்பத்தஞ்சு ஆகிடும். ஸோ ஒம்பது மணிக்கு அது ஓப்பன் ஆகிடும். போமா? இங்கேயே ஸ்கூல்லாம் இருக்குது. இங்கெல்லாம் ஸ்கூல் இருந்தால் ஜாலியாக இருக்குல்ல. இங்கே பார்த்தீங்களா, நான் தான் சொன்னல பெட்ரோல் பங்கு பார்த்தீங்களா, தரமாக இருக்கா பெட்ரோல் பங்கு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து இந்த பிளேசஸில் வந்து இப்போ நம்ம போகிறோம்ல nillamudi viewpoint, இதெல்லாம் வந்து பஸ் இருக்கும். ஆனால் இதே நம்ம நேற்று போனோம் பார்த்தீங்களா தலைநார், அதுக்கெலாம் வந்து இது இல்லை. ஏன்னா வந்து அது வந்து செக் போஸ்ட் மாதிரி வச்சு ப்ரைவேட் வெஹிக்கிள் மட்டும்தான் போகுது.
அதனால் நீங்கள் அதுக்கெலாம் வரீங்க அப்படின்னா வந்து ப்ரைவேட் வெஹிக்கிள் அதில் வர மாதிரி தான் இருக்கும். இன்னும் நைன் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இந்த ரோடை கொஞ்சம் கரெக்டாக போட்டு வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் தெரிஞ்சு இங்கெல்லாம் யானை வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து கோயில் இருக்கனால எதையாவது வைப்பாங்க, கண்டிப்பாக வரும். ஓலையார் அண்டு கல்யார். ஏன் நமக்கு மட்டும் படிப்பு மண்டையிலேயே ஏற மாட்டேங்குது? மிச்சம் எல்லாம் ஏறுது. எடிட்டிங்கில் ப்ரீ ப்ரீசெட்ஸ்லேருந்து எல்லாத்தையும் நமக்கு வச்சுக்கிறோம், யூடியூப்பில் எல்லாம் நான் பண்ணணுன்றதை நமக்கு வச்சுக்கிறோம். ஆனால் ஏன் ஸ்டடீஸ் மட்டும் மண்டையில் ஏற மாட்டேங்குது? அப்படி என்ன பாவம் பண்ணோம்? எப்படி சொல்கிறது இல்லை, அவ்வளோ வரிகள் இருக்க பாட்டை ஞாபகம் வச்சுக்க முடியுது, ஆனால் இந்த ரெண்டே வரி இருக்க திருக்குறளை ஞாபகம் வச்சுக்க முடியலையே. அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த விலாக் மட்டும் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விலாக் வந்து உங்களுக்கு வந்து பர்சனல் கனெக்ட் ஆகும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து விலாகாக பார்த்துருப்பீங்க, ஆனால் வந்து இது வந்து என்னோட பர்சனல் எல்லாமே சேர்ந்து கனெக்ட் ஆகிருக்கும் இந்த விலாகில். அண்ணா, nillamudi view point எப்படின்னா போனோம்?
இந்த வண்டி போகிறதில்ல, அந்த வண்டி பின்னாடி போகணும்.
ஆமாம், வண்டி பின்னாடி போவோம்.
இப்படி ரைட்டில் திரும்பணும்.
ஆ ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஆ இந்த வண்டி பின்னாடியே தான் போக சொல்கிறாங்க, போவோம். ஐயோ, இங்கெல்லாம் மேப் வேலைக்கே இல்லை. இப்போ எனக்கு என்னண்ணா இந்த பாருங்களேன், இங்கே வழியே இல்லாத மாதிரி காட்டுது. அது சத்தியமாக மேப்பை நம்பி மட்டும் வர மாட்டேன்டா. எல்லோரும் வரீங்கன்னா கே நின்று நின்று கேட்டு கூட வாங்க, மேப்பை நம்பி வராதிங்க. ஏன்னா சில ரூட்லாம் காட்ட மாட்டேங்குது. ஆனால் வழியே இல்லாத ரூட்டில் போகிற மாதிரி காட்டுது மேப்பில். நம்ம வந்துட்டோம். இது என்னது, ஏதோ காஞ்சி போன மாதிரி இருக்குது. ஆனைமலை புலிகள் காப்பகமா? புலிகள் காப்பகமா? என்னடா வளர்க்குறீங்களா ஏதாவது? nillamudi view point nine to four. எவ்வளோ நேரம்? இன்னும் கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்குது. கேமராவுக்கு ரேட்டு போடல, ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பதுன்னு போட்டிருக்கு. என்ன பண்ணலாம், வெயிட் பண்ணுவோம், வேறு என்ன பண்ண முடியும். உள்ளே வந்துட்டோம். ஐம்பது ரூபா தான், வேறு எதுவும் நல்ல விலை. கேமராக்கு பைக்குக்கு அப்படின்னு எதுவும் சார்ஜ் பண்ணல. டோட்டலாகவே ஃபிஃப்டி தான் சார்ஜ் பண்ணாங்க. எனக்கு என்ன பயமாக இருக்குன்னா, இப்போ திறந்தோன்னே ஃபஸ்ட்டு வர ஆளே நம்ம தான். அதனால சப்போஸ் ஏதாவது யானை கீனை உள்ளே இருந்தால் அவ்வளோதான், பொட்டி தான். இதெல்லாம் நான் தூக்கிட்டுலாம் ஓட முடியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு யானையெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, கண்காணிப்புலேயே வச்சுருக்காங்க. இப்போ கூட யானை எந்த அவங்க ஏதோ சொல்கிறாங்க, ஏதோ டென்னு அப்படின்ட்டு. அது எந்த இடம்னு அவங்களுக்கு தான் தெரியும். எங்கே இருக்குது அப்படின்றத மேக்ஸிமம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னா வர சுற்றுலா பயணிகள் யாருக்கும் பிரச்சனை ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால. அதனால் அவங்க வந்து மேக்ஸிமம் யானை எங்கே இருக்குது அப்படின்றத அவங்க கவனிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம போக வேண்டியதான். வண்டியை பார்க் பண்ணியாச்சு, உள்ளே நடந்து தான் போகணுமா. இதில் நம்ம வண்டி போயிடும். இந்த ரூட்டில் நம்ம வண்டி போகாதா?
அந்த ரூட்டே அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் எப்படி நம்ம வண்டி போகாமல் இருக்கும். இப்போ என்னென்னா, ஓ இந்த ஹெல்மெட்டை தூக்கிட்டு வெயிட்டு இதை தூக்கிட்டு சு சுத்தமாக நடக்க முடியல. கை வேறு, அதுவும் இந்த இந்த கேமராவை பிடிச்சிருக்குது ஏதோ தம்பிள்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்குது, கை வலிக்குது. அப்படியே இந்த பக்கம் போனால் வந்துடும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இங்கே சுற்றி சுற்றி மேக்ஸிமம் வந்து வியூ பாயிண்ட், அப்புறம் அது அருவி, அந்த மாதிரி தான் இருக்குது. மேக்ஸிமம் டீ எஸ்டேட் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் சாக்லேட்ஸ், இங்கேயும் சாக்லேட்ஸ் இருக்குது. நைட்டு நம்ம போய் சாக்லேட் வாங்கணும். ஆ டூ ஃபிஃப்டி கிராம் வந்து டூ ஹண்ட்ரட், அப்புறம் டூ ஃபிஃப்டி கிராம் டூ ஃபிஃப்டியும் இருக்குது. ஹோம்மேட் சாக்லேட்ஸு அது வந்து, ஏன்னா இப்போதைக்கு நம்ம வந்து உடம்பு போட்டனால சிறுமலை அதில் போகிறப்ப நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஏற முடியாமல். அதனால் வந்து உடம்பு குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால சாக்லேட்ஸ் கம்மி பண்ணியிருக்கிறதுக்குன்னா அப்போ இந்த சாக்லேட்ஸ் ஹோம்மேடில் சரி அது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்து அது வாங்கி வாங்கினேன். எங்கே போகுது? வளைஞ்சு வளைஞ்சு போகுது. இங்கே வீடு மாதிரி இருக்குது, அதுதான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அது தெரியுதா? அதை தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போயிட்டு அங்கே போயிட்டு அப்படியே வியூ பாயிண்ட்டை காட்டுறேன். கிட்ட வந்துட்டோம். எங்கேருந்து ஏறி வந்தோன்னே தெரில, எங்கே என் வண்டி நிற்கிதுன்னு தெரியல. ரீச் பார்க்குறீங்களா? ஒரு ஒரு ட்ராவலும் ஒர்த்தாக தான் இருக்குது. இங்கேயும் விடலை. இங்கேயும் பார்த்தீங்களா? ஆனால் எதுவுமே எனக்கு புரியல. வந்த டேட்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. கார்த்தி லவ் பொண்ணு பேரை காணோம். இங்கெல்லாம் கடை இருக்குமா? ஆமாம், இங்கெல்லாம் கடை இருக்கும் போல். இந்த பாருங்க, பேடிஎம் ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கு. ஆனால் நம்ம வந்த டைம்னு பார்த்து எதுவுமே இல்லையே. பரவாயில்ல, யாருமே இல்லை. அதுதான் நமக்கு ப்ரைவேட் ஸ்பாஸ் வச்சு ப்ரைவேட் பிளேஸ் மாரி இருக்குது. பயங்கரமாக இருக்குது. உங்களுக்கு வந்து இதில் வந்து ஸ்னோ ஒரு மாதிரி இருட்டாக இதுவாக தெரியலாம். ஆனால் வந்து நேரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி. நிறைய இடத்துல சின்ன சின்ன ஊர், அப்புறம் சின்ன சின்ன பிளேசஸ் நிறையா இருக்குது. மேக்ஸிமம் எல்லாருக்குமே நேச்சுரல் பிடிக்கும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துக்கு போனால் ஒரு ரிலாக்ஸ்னஸ், உங்களுக்கு எதாவது டிப்ரெஷன் இருந்தால் அது சரியாகும். ஒரு ஏதாவது ஒரு ஐடியா பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு விடை கிடைக்கும். எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா வால்பாறைக்கு வர்றது பைக். ஆனால் அது டேஞ்சரும் கூட இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எப்போ எது வரும்னு தெரியாது. ஏன்னா வந்து ஒரு கர்வ் வளைஞ்சோன்னு இன்னொரு கர்வ் வளையிறனால உங்களுக்கு வந்து வியூ வந்து கரெக்டாக கிடைக்காது. அந்த கர்வில் மட்டும் யானையோ இல்லை வேறு ஏதாவது நின்றுச்சு அப்படின்னா ஓனோ மூமெண்ட் தான். இப்போ இங்கே நிறையா இது இருக்குது வால்பாறை டூரிஸ்ட்டு கூப்பிட்டு வர்றதுக்கு. அதான் வால்பாறையிலே நிறையா பேர் இந்த மாதிரி வேன் வச்சு கூப்பிட்டு வர்றது அதெல்லாம் நிறையா பண்ணுறாங்க. அதில் கூட நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் கம்மியாகும். என்னை பொறுத்த வரைக்கும் bike is the most beautiful. ஏன் அப்படின்னா அந்த ஒரு ஒரு டேர்னிங் வளையிறப்பையும் அங்கங்கே பார்க்குறப்பையும் நிப்பாட்டுறப்பையும் அதெல்லாம் வந்து ஒரு இது இருக்குல்ல. இந்த பிளேஸ் அவ்வளோதான். இதில் வந்து வியூ நீங்கள் வந்தீங்கன்னா உட்காந்து சும்மா கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு கப்புள்ஸாக வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
என்ஜாய்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, நின்று பேசிட்டு போகலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
ஃபேமிலியாக வரீங்க அப்படின்னா அதுவும் ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான். அதை நான் பார்த்ததில்ல. அதனால் வந்து எங்கள் வீட்டில் அடிக்கடி சொல்லுவாங்க, எங்கே போனாலும் தனித்தனியாக ஓடிடு, எங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகாத அப்படின்ட்டு. ஆனால் கண்டிப்பாக ஆசை இருக்குது. விலாகில் கொஞ்சம் இது வந்தோன்னே, ஏன்னா வந்து இப்போதைக்கு நம்மளோட பட்ஜெட்டே வந்து பெருசாக இருக்கா, விலாகில் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆனோன்னே வந்து ஒரு ஃபேமிலியாக ஒரு ட்ரிப் வந்து அவங்கள கூப்பிட்டு போகணும் அப்படின்ட்டு. ஏன்னா நான் அவங்கள எங்கேயும் கூப்பிட்டு போனதில்லை, ஆனால் கூப்பிட்டு போகணுன்னு இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் கூப்பிட்டு போவோம். சரி, இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்ப வேண்டியதான். அடுத்து அந்த கூழாங்கல் ரிவர் அங்கே போயிட்டு அதுக்கடுத்து கீழே இறங்க வேண்டியதான். இப்போ இங்கேருந்து நம்ம கிளம்புவோம். ஏன்டா எல்லாமே சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுறேன் அப்படின்னா பன்னெண்டு மணி வரைக்கும் தான் நமக்கு ரூம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்ம செக் அவுட் பண்ணிடணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கிளம்புறது நமக்கு நல்லது, நம்ம காசுக்கும் நல்லது. இப்போ மட்டும் யானைக்கு நல்லா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட இருக்கிற பொருளுக்கு அது ஓடுற ஸ்பீடை விட நான் கம்மியாக தான் ஓடுவேன் போல். நான்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேனே. யானை வந்துச்சு அப்படின்னா அப்படியே நின்று அப்படியே எல்லாத்தையும் கீழே போட்டு குடு குடு குடுன்னு ஓடிடுவேன். எனக்கு என்னென்னா இந்த மாதிரி பிளேஸ் அமைதியாக இருந்தாலே பயமாக இருக்குது. இப்போ மக்கள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து அந்த சவுண்டுக்கும் அதுக்கும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ யாருமே இல்லையே, நான் மட்டும்தானே இருக்கேன்.